ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Vancouverக்கு போக போகிறோங்க. நம்ம Victoriaவிலேருந்து Vancouverக்கு போகணுன்னா ஃபெரி எடுத்து தான் போகணும். இந்த ஃபெரி ரைடு வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆகும். ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே நம்ம போயிடலாம் Vancouverக்கு. இது ரொம்பவே பிரம்மாண்டமான ஒரு ஃபெரிங்க. இதில் வந்து கிட் நூற்றுக்கணக்கான கார்களும் பெரிய ட்ரக்ஸும் ஃபுட் ட்ரக்ஸ் எல்லாமே போகும். இந்த ஃபெரி பார்க்குறதுக்கு ஒரு க்ரூஸ் லைனர்ஸ் மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்கும். நாங்கள் காலையில் ஃபஸ்ட்டு ஃபெரி எடுத்தோம். இந்த ஃபஸ்ட்டு ஃபெரி வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கு எடுத்துடுவாங்க. காலையிலேயே வீட்டில் கிட்டத்தட்ட அஞ்சரை மணிக்கெல்லாம் கிளம்பி சிட்னி வந்து சிட்னிலேருந்து நாங்கள் ஃபெரி டெர்மினலுக்கு வந்துட்டோம். அங்கேருந்து காரில் தான் வந்தோம். கார் எடுத்துகிட்டு தான் நாங்கள் இப்போ வான்கூவர் போக போகிறோம். ஸோ அதனால் காரை கீழே பார்க் பண்ணிவிட்டு மேலே அப்படியே வெளியில் பார்க்குறதுக்காக வந்தோம். சன்ரைஸ் பார்க்குறதுக்காக வந்தோம். கடலில் போகிறதே ஒரு த்ரில்லிங்கான அனுபவம் தாங்க. நம்ம இந்த மாதிரி ஃபெரியிலெல்லாம் கடலில் போகும்போது ரொம்பவே த்ரில்லிங்காக இருக்கும். அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு வெசலில் இப்படி நடந்து ஓடுற தண்ணியெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த ஃபெரியில் நம்ம வான்கூவர் போகிற வழியில் நிறைய குட்டி குட்டி ஐலண்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இன்றைக்கி தாங்க நான் ஃபஸ்ட்டு தடவையாக மேலே டெக்குக்கு போய் பார்க்குறேன். அதாவது அதோட ரூஃப், அதாவது ரூஃப் இல்லை, அந்த மேலே போய் பார்க்குறேன். மேலே போய் பார்க்கும்போது தான் தெரியுது, இது நம்ம கீழே இருக்கிற வரைக்கும் ஃபஸ்ட் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர், கிட்டத்தட்ட ஃபைவ் ஃப்ளோர்ஸ் இருக்குது இந்த ஃபெரியில். இந்த ஃபைவ் ஃப்ளோர்ஸில் வந்து நம்ம மேலே போய் பார்க்கும்போது தான் இந்த ஃபெரி ஆடுறதே நமக்கு தெரியுது. இந்த தண்ணியில் ஆடுறது தெரியுது. உள்ளே இருக்கிற வரைக்கும் எந்த விதமான மூமெண்ட்ஸும் நமக்கு தெரியாது. ஃபெரி போகிற மாதிரியே தெரியாது. ரொம்ப ஜாலியாக ஸ்மூத்தாக இருக்கும். இந்த மேலே நாங்கள் வந்ததுக்கு அப்புறமா தான் இது ஆடுறதே எங்களுக்கு தெரியுது. இதுதான் ஃபஸ்ட்டு டைம் நான் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். நிறைய குட்டி குட்டி தீவுங்களும் அவங்களோட ஓன், இதெல்லாம் வந்து நிறைய ப்ரைவேட் ஐலண்ட்ஸாக தான் இருக்கும். அவங்களோட ஓன் போட் டாக் பண்ணுறது எல்லாமே அவங்க சொந்தமாக வச்சுருப்பாங்க. லைட் ஹவுஸ்லேருந்து எல்லாமே. இன்றைக்கி சன்ரைஸ் ரொம்பவே அழகாக இருந்ததுங்க. அதை பார்க்குறதுக்காகத்தான் நானும் என் ஹஸ்பண்டும் மேலே வந்தோம். என் பையனுக்கு அதுலெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. அவர் உள்ளேயே உட்காந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டான்.
எவ்வளோ அழகா இருக்கு இந்த
சன்ரைஸ் பார்த்து முடிச்சுட்டு காஃபியும் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே நின்று வெளியில் பார்த்து ரசிச்சுட்டு ஒன்றரை மணி நேரம் கழித்து கீழே காருக்கு போயிட்டோங்க. காரை எடுத்துகிட்டு அவங்களே அனௌன்ஸ் பண்ணுவாங்க, காரு அதாவது இன்னும் பத்து நிமிஷத்தில் நம்ம டாக் பண்ண போகிறோம் வந்துட சொல்லுவாங்க. காரில் கார் பேசஞ்சர்ஸ் எல்லாம் வர சொல்லுவாங்க. ஸோ நாங்கள் கீழே போயிட்டு கார் எடுத்துகிட்டு வான்கூவர் வந்துட்டோம். இன்றைக்கி நாங்கள் ஏன் வான்கூவர் வந்தோம் அப்படின்னா என் பையனோட பாஸ்போர்ட் ரினியூவலுக்காக தான் வந்தோம். அப்படியே அந்த இடத்துல ரொம்ப ஏர்லியாக வந்தனால சரி அந்த பீச்சை என்ஜாய் பண்ணலான்னு சொல்லி நடந்து போயிட்டு இருந்தோம். இது வந்து ரொம்பவே அழகான ஒரு பீச் சைடுங்க. இந்த இடத்துல நிறைய ஈட்டரிஸ் இருக்குது, நிறைய ரெஸ்டாரண்ட்ஸு எல்லாமே இருக்குது. தூரத்தில் பாருங்கள் அந்த மவுண்டன்ஸ், ஸ்னோ கேப்ட் மவுண்டன்ஸ் எல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ வெளியில் எவ்வளோ டெம்பரேச்சர்னு நினைக்கிறீங்க? த்ரீ டிகிரி ரொம்பவே குளிராக தான் இருந்தது எங்களுக்கு. ரொம்ப ரொம்ப குளிராக இருந்தது. அதுவும் பீச் கிட்டன்றனால பயங்கரமான சில்லு காற்று. இந்த போர்ட்டில் சீ பிளேன்ஸும் இருக்குது பாருங்கள். இங்கே கீழே இருக்கிறதெல்லாம் சீ பிளேன்ஸு. பக்கத்தில் இருக்க யூஎஸ்க்கு சியாட்டலுக்கு பக்கத்துல எல்லாம் இந்த மாதிரி ஸ்லீ சீ பிளேன்ஸே யூஸ் பண்ணிப்பாங்க. இந்த சீ பிளேன் இந்த சீ பிளேனில் இந்த ஏர்போர்ட் தான் இது. பாருங்கள் அரைவல் டிபார்ச்சர் எப்படி இருக்குன்னு பார்க்கவே க்யூட்டாக இருக்குல்ல. ரொம்பவே குட்டியான ஒரு ஏர்போர்ட்டும் இருக்குது அதுக்குள்ளே. வான்கூவர் சிட்டியில் தாங்க நல்ல பெரிய பெரிய பில்டிங்ஸ் எல்லாம் இருக்கும். நாங்கள் இருக்கிற விக்டோரியாவில் இவ்வளோ பெரிய சை ஸ்கை கிராப்பர்ஸ் எல்லாம் இருக்காது, கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். இந்த மெயின்லேண்ட் போகிறதே இங்கே விக்டோரியாவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு ஜாலியான ஒரு ஃபன்னான விஷயமா இருக்கும். இந்த கடல்லையே ஒரு இடத்துல கேஸ் ஸ்டேஷன் இருக்குது பாருங்கள். இந்த கேஸ் ஸ்டேஷனில் இந்த போட்ஸுக்கெல்லாம் போய் கேஸ் ஃபில் பண்ணிப்பாங்க. நாங்கள் எங்களோட பாஸ்போர்ட் ரினியூவல் சென்டருக்கும் வந்துட்டோங்க. அங்கே வந்தால் ஒரு சேருக்கு பின்னாடி நல்லா பபுள் கம்மை யாரோ சாப்பிட்டு ஒட்ட வச்சுருக்காங்க. இது ரொம்பவே டிஸ்கஸ்டிங்கான ஒரு விஷயந்தான். இருந்தாலும் நம்ம இந்தியன்ஸ் ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தான் தெரியல. கொஞ்சம் கூட சிவிக் சென்ஸே கிடையாது. நான் எல்லாரையும் சொல்லலை, யாரோ இந்த மாதிரி ஒட்ட வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் வெளியே வந்தோம். ஐக்கியாவுக்கு போயிருந்தோம். போயிட்டு காஃபி வாங்கினேங்க. ஈவினிங் ஆயிடுச்சு, சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிடுச்சு. வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கு வந்து சூப்பராக ஒரு காஃபி எடுத்து வாங்கி குடித்தாச்சு. எங்கள் பர்ச்சேஸு காஃபி எல்லாம் குடித்து முடித்து வீட்டுக்கு நாங்கள் வந்து நைன் ஓ கிளாக் ஃபெரிக்கு ரிட்டர்ன் ஆகிட்டோங்க.
அப்படியே காரை கொண்டு போய் கீழே பார்க் பண்ணிவிட்டு மேலே போக வேண்டியது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை எல்லாம் நான் திருப்பி இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். பாய்.